அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகனை நினைத்து வைகாசி விசாகத்திற்குள் இந்த பொருளை பூஜை அறையில் எடுத்து வைங்க. நீங்க தொட்டதெல்லாம் வெற்றிதான். முடிந்தால் இன்று முருகனுக்குரிய சஷ்டி திதி இன்று இரவே எடுத்து வைங்க. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமையில வைகாசி விசாகம். இன்றிலிருந்து வைகாசி விசாகத்திற்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரிங்க, இந்த ஒரு பொருளை எடுத்து பூஜை அறையில வச்சு மனதார முருகனை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தொட்ட காரியத்துல எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். என் வாழ்க்கையில எனக்கு மட்டும் தீராத கஷ்டங்க, நான் மட்டும் வாழ்நாள் முழுக்க வாடகை வீட்டிலே இருக்கிறேங்க, என்னுடைய குழந்தைங்க என் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது இல்லைங்கிற ஒரு வருத்தத்துல நீங்க இருந்தீங்கன்னா அப்பன் முருகனை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. செவ்வரளி மாலை சாற்றுங்க. அது இந்த நாட்கள்ல நான் சொல்ற இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல, இந்த சஷ்டியிலிருந்து வைகாசி விசாகத்துக்குள்ள நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அபிஷேகத்துக்கு பஞ்சாமிரதம் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க. அதை மாதிரி திணையை கொண்டுட்டு போய் மீன்களுக்கு உணவா போடுங்க. இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க செய்யும் போது கர்ம வினை கண்டிப்பா தீருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். முதல்ல உங்க எல்லாருக்கும் எனது மேலான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சித்ரா பௌர்ணமி என்று இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை நான் ஆரம்பிச்சேன். இன்று வரை உங்களுடைய மேலான ஆதரவோடு நான் நிறைய பேருக்கு உணவளிச்சிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோ பதிவுகளும் நம்ம சேனல்ல முடிந்தவரை பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில உங்க வீட்டு குழந்தைகளுடைய பிறந்த நாள், திருமண நாள், அது மாதிரி உங்க வீட்டுல யாருக்காவது முன்னோர்களுக்கு வந்து நீங்க நினைவு நாளுக்கு வழிபாடு செய்றீங்க, இதை மாதிரி நாட்கள் எல்லாம் ஆதரவற்றவர்களுக்கு ஒரு சிறிய தொகையை ஒதுக்கி உணவளிக்க முன்வாருங்கள். ஏன்னா பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சிறிய தொகை கூட ஒரு ஏழை வயிற்றோட பசியை ஆற்றும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. உங்களுடைய பாவங்களும் தீரும், கர்ம வினையும் தீரும், கண்டிப்பா உங்களுக்கு புண்ணியமும் சேரும். இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்துல ரூபாய் முப்பதுல இருந்தே நீங்க பணம் செலுத்தலாம். உங்க விருப்பப்படி எவ்வளவு நாளும் செலுத்தலாம். அதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜிபே நம்பரும் இதே நம்பர் தான். நீங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இதை பற்றி தெளிவான விளக்கம் முதல்ல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதன் பிறகு நீங்க உங்க விருப்பப்படி பணம் செலுத்தலாம். நீங்க பூஜை அறையில முருகனை நினைச்சு எடுத்து வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. பூஜை அறையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான் சந்தனம். சந்தனம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். சந்தனமும் பன்னீரும் ரொம்ப ரொம்ப முருகனுக்கு பிடிக்கும். நீங்க சந்தனத்தை எடுத்து ஒரு துணியில எடுத்துக்கோங்க. மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிகப்பு நிற துணியில எடுத்துட்டு முருகா எனக்கு இது நடக்கணும்ப்பா, எனக்கு இது நடத்தி கொடுப்பா அப்படின்னு மனதார வேண்டிட்டு அதை ஒரு சின்ன மூட்டையாக கட்டி முருகப்பெருமான் முன்னாடி வச்சிருங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேல் அல்லது முருகன் சிலைக்கு அந்த சந்தனத்தை கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் சிலையெல்லாம் இல்லைங்க, நான் திருவுருவப்படம் மட்டும்தான் வச்சுருக்கேன், அந்த சந்தனத்தை நான் என்ன பண்ணட்டுங்க அப்படிங்கிறவங்க ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு தினம்தோறும் முருகனுக்கு பொட்டு வைப்பீங்க இல்லையா, அதற்கு பயன்படுத்திக்கோங்க. சந்தனம் குளிர்ச்சி தரக்கூடிய பொருள். அந்த பொருளை நீங்கள் கையில் வச்சு உங்கள் பிரார்த்தனையை வச்சு முருகனுடைய பாதத்தில் வைக்கும் போது முருகன் மனம் குளிர்ந்து உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து கொடுப்பார். அதுவும் இந்த சஷ்டியிலிருந்து வைகாசி விசாகத்துக்குள்ள நீங்க எடுத்து வைக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அப்புறம் நான் எல்லா பதிவுகளையும் இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல, சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்லோட் பண்ண முடியல. அதனால maha periyava aanmegam அப்படிங்கிற புதிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பதிவுகளை அதுலேயும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம உங்க மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் முருகப்பெருமான் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.